நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, திமொத்தேயுவின் கொடிய மரணம். கைரையா என்ற படைத்தலைவனுடைய நன்கு அரண் செய்யப்பட்ட கசாரா என்ற கோட்டைக்கு திமொத்தேயு தப்பி ஓடினான். அப்போது மக்கபேயும் அவருடைய ஆள்களும் எழுச்சி உற்று கோட்டையை நான்கு நாளாய் முற்றுகையிட்டார்கள். கோட்டைக்கு உள்ளே இருந்தவர்கள் அதன் வலிமையில் நம்பிக்கை கொண்டு இழிச்சொற்களால் இறைவனை பழித்துக் கொண்டிருந்தார்கள். ஐந்தாம் நாள் விடிந்தபோது மக்கபேயின் படையைச் சேர்ந்த இருபது இளைஞர்கள் இத்தகைய இறைப்பழிப்பை கேட்டு சீற்றங்கொண்டு துணிவுடன் மதிலை தாக்கி காட்டு விலங்கு போல சீறி பாய்ந்து தாங்கள் எதிர்கொண்டவர்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார்கள். மற்றவர்கள் மேலே ஏறிச் சென்று எதிரிகளை சுற்றி வளைத்து கொண்டு கோட்டைகளுக்கு தீ வைத்தார்கள். அத்தீயை கிளறிவிட்டு இறைவனை பழித்தவர்களை உயிருடன் எரித்தார்கள். மற்றும் சிலர் கதவுகளை உடைத்து எஞ்சியிருந்த படைவீரர்களை உள்ளே நுழையவிட அவர்கள் நகரை கைப்பற்றினார்கள்.
ஒரு கிணற்றில் ஒளிந்து கொண்டிருந்த திமோத்தேயுவையும் அவனுடைய சகோதரனான கைரையாவையும் அப்பல்லோபானையும் அவர்கள் கொன்றார்கள். இவற்றையெல்லாம் அவர்கள் செய்து முடித்த பின் இஸ்ரவேல் மீது பேரிரக்கம் காட்டுபவரும் அதற்கு வெற்றியை வழங்குபவருமாகிய ஆண்டவரை புகழ் பாக்களாலும் நன்றி
தேடலில் உளம் நைந்தோரை காக்கும் கடவுள் என்ற தலைப்பில் திருப்பாடல் முப்பத்தி நான்கில் பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம்.
இவ்வார விவிலிய தேடலில் அதனை தொடர்ந்து வரும் இருபத்து ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்து இத்திருப்பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம். இப்போது இறை பிரசன்னத்தில் அவ்வார்த்தைகளை வாசிக்க கேட்போம்.
தீயோரை தீவினையே சாகடிக்கும், நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.
பிரியமானவர்களே, மேற்கண்ட இந்த இரண்டு இறைவசனங்களில் தீயோரை தீவினையே சாகடிக்கும் என்றும் நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர் என்றும் இரண்டு சிந்தனைகளை நமக்கு முன்வைக்கின்றார் தாவீது அரசர். முதலாவதாக, தீயோரை தீவினையே சாகடிக்கும் என்ற வார்த்தைகள் குறித்த நமது தியான சிந்தனைகளை தொடங்குவோம். ஒரு காலத்தில் இரண்டு நாடுகளை இரண்டு மன்னர்கள் அருகருகே ஆட்சி செய்து வந்தனர். முதலாம் அவர் ஆரியன் என்ற மன்னர். இவர் மிகப்பெரிய போர் வீரராக இருந்தவர். மக்கள் மீது ஆழமான அன்பு கொண்டவர். மக்களின் தேவைகளை அறிந்து அவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி வந்தார். நீதி தவறாதவர். இதனால் மக்கள் இம்மன்னர் மேல் மிகுந்த அன்பு கொண்டிருந்தனர். அவருக்காக தங்கள் இன்னுயிரையும் இழக்க முன்வந்தனர். இரண்டாம் அவர் வைஷல் என்ற மன்னர். இவர் ஆரியன் என்ற மன்னருக்கு நேரெதிரானவர். அதாவது சுயநலக்காரர். மக்களின் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாதவர். அவர்களின் துயரத்தில் மகிழ்ந்தவர். மக்கள் அனைவரையும் பொறாமை கண் கொண்டு பார்த்தவர். மக்கள் மேல் அதிகமான வரிகளை சுமத்தியவர். பெருந்தன்மை குணமில்லாதவர். பழிக்கு பழி வாங்கும் கொடியவர். அநீதியான முறையில் தீர்ப்புகள் வழங்கக்கூடியவர். இத்தகைய தீய செயல்களால் மக்களின் வெறுப்புக்கு அதிகம் ஆளாகியிருந்தார். இந்நேரத்தில் சுல்தான் என்ற மாபெரும் மன்னர் இந்நாடுகள் மீது போர் தொடுத்தார். இந்த இரு நாட்டு மன்னர்களும் குறைந்த அளவே போர் வீரர்களை கொண்டிருந்தனர். அப்போது சுல்தான் படையின் போர்த்திறமையை அறிந்திருந்த ஆரியன் மன்னரின் மக்கள் அனைவரும் அவருக்கு ஆதரவாக ஒன்று திரண்டு சுல்தான் படையினருக்கு எதிராக போரிட்டு அவர்களை முறியடித்து வெற்றி கண்டனர். ஆனால் அதே வேளையில் வைஷல் மன்னரின் தீச்செயல்களால் மக்கள் அவருக்கு ஆதரவாக போரிட முன்வரவில்லை. இந்நிலையில் சுல்தான் படைகள் வைஷல் மன்னரை சுலபமாக வென்று அவரை சிறைபிடித்தது. மக்களும் பெருந்துயருக்கு உள்ளாகினர். தனது தீச்செயல்களுக்கான தண்டனையை மன்னர் வைஷல் அனுபவித்தார். வினை விதைத்தவர் வினையறுப்பார், திணை விதைத்தவர் திணையறுப்பார் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். இதனை
தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும்
என்கிறார் திருவள்ளுவர். ஒருவர் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் என்று இக்குறளுக்கு அன்பர்களே, தாவீதின் மேல் கொண்டிருந்த பொறாமை, காழ்ப்புணர்வு, பழிவாங்கும் எண்ணம் ஆகியவற்றால் மன்னர் சவுல் தனக்கான அழிவை தானே தேடிக்கொண்டார். அவர் அழிந்தது மட்டுமன்றி அவருடைய படைவீரரும் அவருடன் சேர்ந்து அழிந்தனர். இதனால் பிலிஸ்தியரிடமிருந்து தப்பிச் செல்ல மக்கள் நாட்டை விட்டு ஓடிவிட்டனர். கடவுளின் அடியவரான தாவீது என்ற ஒரே ஒரு மனிதரை பழிவாங்குவதற்காக ஒட்டுமொத்த இஸ்ரேல் இனத்தையும் சிதறுண்டு போகச் செய்தார் மன்னர் சவுல்.
பெலிஸ்தியர் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டனர். பெலிஸ்தியருக்கு முன் இஸ்ரேலர் புறமுதுகிட்டு ஓடினர். பலர் கில்போவா மலையில் வெட்டுண்டு வீழ்ந்தனர். பெலிஸ்தியர் சவுலையும் அவர் புதல்வர்களையும் பின்தொடர்ந்து அவர்தம் புதல்வர்களான யோனத்தான், அபினதாபு, மல்கிசுவா ஆகியோரை வெட்டி கொன்றனர். சவுல் இருந்த இடத்தில் போர் மிகவும் வலுத்தது. வில் வீரர் அவர் மீது குறிவைத்து தாக்க அவரும் அந்த வில் வீரர்களால் பெரிதும் காயமுற்றார். அப்பொழுது சவுல் தம் படைக்கலன் தாங்குவோனை நோக்கி, இந்த விருத்த சேதனமற்றோர் என்னை குத்திக் கொன்று எனக்கு அவமானத்தை வருவிக்கா வண்ணம் நீ உன் வாளை உருவி என்னை குத்திக் கொன்றுவிடு என்றார். ஆனால் அவருடைய படைக்கலன் தாங்குவோன் மிகவும் அஞ்சியதால் அதற்கு அவன் இசையவில்லை. ஆதலால் சவுல் தம் வாளை எடுத்து தாமே
காணப்படும் பிரபந்தங்களில் சதகம் எனப்படும் பிரபந்த வகையும் உண்டு. பல உலக நீதி கருத்துக்களையும் யதார்த்தமாக நாம் உலகில் பார்ப்பதையும் உலக நடப்புகளையும் மக்களின் இயல்புகளையும் பொதுவாக உலகியல் உண்மைகளையும் சொல்லக்கூடிய பாடல்கள் நூறை கொண்ட சதகம். குமரேச சதகம், தண்டலையார் சதகம் ஆகியவை அவைகளில் மிகவும் புகழ் பெற்றவை. அதில் தண்டலையார் சதகத்தில் உள்ள ஒரு பாடல்
மண்ணுலகில் பிறர் குடியை வஞ்சனையிற் கெடுப்பதற்கு மனத்தினாலே உன்னிடினும் உரைத்திடினும் அவன் தானே கெடுவன் என்பதுண்மையன்றோ. தென்னவன் சோழன் பணியும் தண்டலை நீ நெறியாரே தெரிந்து செய்யும் தன்வினை தன்னைச் சுட ஓட்டப்பம் வீட்டைச் சுட உந்தான் கண்டோமே.
என்று கூறுகிறது. ஒருவர் பிறர்க்குடியை வஞ்சனையாக கெடுப்பதற்கு மனதினால் நினைத்தாலும் அல்லது அவ்வாறு செய்வதாக கூறினாலும் கூட அவனே தானாக கெட்டுப்போவான் என்பது இந்த பாடலின் கருத்து. அன்பர்களே, தாவீதுக்கு உதவிய பல குருக்களையும் அவர்தம் நண்பர்களையும் மன்னர் சவுல் கொன்றதால் அவரின் மொத்த குடும்பமும் அழிந்து போனது. சவுல் என்ன விதைத்தாரோ அதனையே அறுவடை செய்து கொண்டார். பிரியமானவர்களே, நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர் என்பதை இரண்டாவது கருத்தாக முன்வைக்கின்றார் தாவீது அரசர். நேர்மையாளரான தாவீதை வெறுத்த சவுல் மன்னரின் முடிவு அகோரமாக அமைந்தது என்பதை மேலே கண்டோம்.
இறைவாக்கினர்களான எசாயா, எரேமியா, ஆமோஸ், யோவேல், ஓசேயா போன்ற நேர்மையாளர்களின் சொற்களை கேளாத இஸ்ரேல் இனத்து மன்னர்களெல்லாம் அழிந்து மடிந்தார்கள் என்பதையும் நாம் அறிய வருகிறோம். நேர்மையாளரான இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து தூக்கு போட்டுக் கொண்டான் என்பது நமக்கு கொடுக்கப்படும் செய்தி. அன்பர்களே, பிரபாகரன் என்ற ஒற்றை மனிதரை பழிதீர்க்க வேண்டும் என்பதற்காக ஒன்றுமறியா அப்பாவி தமிழர்களை ஆயிரக்கணக்கில் கொன்றொழித்த ராஜபக்ஷே, கோத்பய ராஜபக்ஷே, பொன்சேகா, யூதாசின் வழியில் தன் சொந்த தமிழினத்தை காட்டிக் கொடுத்த கருணா, டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் துரோகச் செயல்களால் இன்று ஒட்டுமொத்த இலங்கையும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி சீரழிந்து வருகிறது. தீமையின் வேர்களான ராஜபக்ஷே, கோத்பய ராஜபக்ஷே ஆகிய இருவரும் தம் சொந்த மக்களாலேயே நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டனர். இன்றைய உலகில் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்து வருவதும் இதுதான். வாளெடுத்தவர் வாளால் மடிவர் என்று நமது ஆண்டவர் இயேசு கூறியது போன்று தீமையை விதைத்தவர் அந்த தீமையாலேயே அழிந்து போவர் என்பது நாம் காணும் உண்மை. அதனால்தான் தீயோரை தீவினையே சாகடிக்கும் என்கிறார் தாவீது அரசர்.
ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, தீமையின் சுவர்களை தகர்த்தெறிந்துவிட்டு நன்மையின் சுவர்களை கட்டி எழுப்புவோம். அதற்கான அருள் வரங்களை இறைவனிடம்
தீயோரை தீவினையே சாகடிக்கும் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. செய்திகள்.
ஆயுதங்களற்ற மற்றும் ஆயுதங்களை ஒழிக்கும் அமைதிக்கான திருத்தந்தை பதினான்காம் லியோவின் அழைப்பு நீண்ட காலமாக போரினால் பாதிக்கப்பட்ட காங்கோ ஜனநாயக குடியரசில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்று கூறினார் பேராயர் புல்ஜென்ஸ் முடேஃபா. காங்கோ தேசிய ஆயர் பேரவையின் தலைவரும் லுபும்பாஷி உயர் மறைமாவட்டத்தின் பேராயருமான முடேஃபா அவர்கள் வத்திக்கான் செய்திக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் இவ்வாறு தெரிவித்தார். திருத்தந்தையின் இந்த அழைப்பு அமைதிக்காக காத்திருக்கும் காங்கோ மக்களின் பெரும் விருப்பத்தோடு ஒத்துப்போவதாகவும், இது ஆப்பிரிக்காவை தாண்டி ஒட்டுமொத்த உலகிற்கும் பொருந்தக்கூடிய பொதுவான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளதாகவும் கூறினார். அமைதி, திரு அவையின் சமூக கோட்பாடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு திருத்தந்தை அளிக்கும் முக்கியத்துவத்தை பாராட்டிய பேராயர் அவர்கள், இது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய இறைவா உமக்கே புகழ் என்ற திருமடலில் கூறப்பட்டுள்ள கருத்துகளின் தொடர்ச்சியாக இருப்பதை எடுத்துக்காட்டினார். எதிர்நோக்கின் யூபிலி ஆண்டை பற்றி குறிப்பிட்ட பேராயர் அவர்கள், தனது மறைமாவட்டத்தில் உள்ள இறைமக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் இவ்விழாவில் பங்கேற்றதாகவும், இது விசுவாசத்தை புதுப்பித்ததோடு நற்செய்தி அறிவிப்பு பணிக்கான அர்ப்பணிப்பையும் மீண்டும் தூண்டியதாகவும் கூறினார்.
இந்தியாவிலுள்ள சலேசிய சபை குழுமம் முதல் சலேசிய மறைபரப்பு பயணம் மேற்கொண்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறுதலையும் மற்றும் இந்தியாவில் சலேசிய சபையின் இருத்தல் நூறு ஆண்டுகள் நிறைவுறுதலையும் நினைவு கூறும் வகையில் டிசம்பர் இருபது ஞாயிறன்று சலேசிய மறைபரப்பு தினத்தை கொண்டாடியது. நன்றி கூறுங்கள், மறுசிந்தனை செய்யுங்கள், மீண்டும் தொடங்குங்கள் என்ற கருப்பொருளுடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் எளிமையான வாழ்வு, இளைஞர் பணியில் முழுமையான ஈடுபாடு, கலாச்சார ஏற்புத்தன்மை மற்றும் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் மீதான பக்தியை வளர்த்தல் ஆகிய கருத்துகளும் முன்னிலைப்படுத்தி பேசப்பட்டன. சலேசிய சபையின் மறைபரப்பு பணித்திட்டம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் முதலில் எவ்வாறு தஞ்சாவூரில் தொடங்கப்பட்டது எனவும், இப்பணிகள் மேலும் வளர்ச்சியடைந்து மேற்கு வங்கம் மற்றும் அதற்கு அடுத்த மற்ற மாநிலங்களில் ஏறத்தாழ நானூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட ஐரோப்பிய சலேசியர்கள் இளையோர் பணிக்கு எவ்வாறு பங்களிப்பு செய்தார்கள் என்பதை அங்கீகரிக்கும் விதமாகவும் இந்நிகழ்வு அமைந்திருந்தது.
தெற்கு நைஜீரியாவின் இமோ மாநிலத்தின் எம்பைடோலி உள்ளூர் அரசு பகுதியின் ஓக்பாவில் கிறிஸ்து பிறப்பு நாளன்று கத்தோலிக்க அருள்பணியாளர் ரேமண்ட் ஜோகு அவர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டதில் படுகாயமடைந்தார் என்று பீதேஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஓவெரி மறை மாவட்டம் அளித்த தகவலின்படி இக்பாகுவில் உள்ள புனித கெவின் பங்குத்தளத்தின் துணை பங்குத்தந்தை அருள்பணியாளர் ஜோகு அவர்கள் அன்று இரவு எட்டு மணி அளவில் இல்லம் திரும்பிக் கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய நபர்கள் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர் என்று கூறியுள்ளது அச்செய்தி நிறுவனம். மேலும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அருள்பணியாளர் ஜோகு அவர்கள் நலமடைந்து வருவதாக தெரிவித்த ஓவெரி மறைமாவட்டத்தின் பேராயர் உகோர்ஜி அவர்கள், இந்த கொடிய தாக்குதலில் இருந்து அவர் உயிர் பிழைத்ததற்கு நாங்கள் கடவுளுக்கு நன்றி கூறுகிறோம் என்றும், அருள்பணியாளர் ஜோகுவின் கார் பல துப்பாக்கி குண்டுகளால் தாக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்பட்ட அதிகமான காலநிலை பேரழிவுகள் உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளை கடுமையாக பாதித்துள்ளது என்றும், தெற்கு சூடானில் ஏற்பட்ட வெப்ப அலைகளால் பள்ளிகளை மூட வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டது என்றும் கூறியுள்ளது சேவ் the children எனப்படும் உலகளாவிய குழந்தைகள் நல அமைப்பு. டிசம்பர் முப்பது செவ்வாயன்று வெளியிட்டுள்ள அதன் அறிக்கை ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ள அந்நிறுவனம், ஆசியா மற்றும் பிலிப்பீன்ஸில் ஏற்பட்ட பேரழிவு தரும் வெள்ளம் மற்றும் புயல்கள் உள்கட்டமைப்பை அழித்து குடும்பங்களை தற்காலிக தங்குமிடங்களுக்குள் தள்ளியது என்றும் தெரிவித்துள்ளது.
டிசம்பர் முப்பது செவ்வாயன்று வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையொன்றில் காங்கோ ஜனநாயக குடியரசில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் பரவலாக இருப்பதாகவும் அங்கு நிலைமை மேலும் மோசமடைந்து வருவதாகவும் கவலை தெரிவித்துள்ளது யுனிசெப் நிறுவனம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களிலேயே முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்பதையும் தனது அறிக்கையில் எடுத்து காட்டியுள்ளது அந்நிறுவனம்.
மோதல்கள் நிலவும் கிழக்கு மாநிலங்களில் இந்த நெருக்கடி மிக அதிகமாக இருந்த போதிலும் தற்போது நகரப் பகுதிகளிலும் வன்முறையற்ற மற்ற இடங்களிலும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக உரைக்கிறது அதன் அறிக்கை. பாதிப்புகள் ஏற்படாமல் தடுப்பதற்காக பாதுகாப்பு அமைப்புகளை வலுப்படுத்த வலியுறுத்தியுள்ளது யுனிசெஃப் நிறுவனம்.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.